அவனை நிமிர்ந்து ஒரு தடவை பார்த்துவிட்டு எதுவும் பேசாமல் முன்னே நடந்தாள். மௌனம் சம்மதமா என்று உதட்டில் புன்னகையுடன் எண்ணியவன், இவள் எப்பொழுதும் என்னுடன் இயல்பாக பேசப் போகிறாள் என்று ஏக்கத்துடன் அவளை பின்தொடர்ந்தான். அன்று மாலை அவசர வேலை என்று வாசு அழைக்க, குழந்தைகளிடம் சொல்லிவிடு என்று போக மனமில்லாமல் சென்றவன் அடுத்த நாள் மாலைதான் திரும்பி வந்தான். வந்ததும் மறக்காமல் அவளையும் அழைத்து கொண்டு குழந்தைகளுடன் விளையாடச் சென்றான். அவன் வாங்கி வந்த கிரிக்கெட் மட்டைகளையும் பந்துகளையும் பார்த்ததும் குழந்தைகளின் மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. அங்கிள், அக்கா சொன்ன மாதிரி நீங்க நல்ல அங்கிள் என்று நேற்று பேசிய குழந்தை இன்றும் தன்னை மறந்து சொல்லிவிட்டு அண்ணனுக்கு பின்னால் சென்று மறைந்து கொண்டது. குழந்தையை முன்னே இழுத்து நிறுத்தியவன், உங்கள் அக்கா வேறு என்ன எல்லாம் என்னை பற்றி சொன்னார்கள் என்று திகைத்து போய் நின்று கொண்டிருந்த நித்தியை பார்த்துவிட்டு குழந்தையிடம் திரும்பினான். நீங்க ரொம்ப அழகா உயரமா இருப்பீங்களாம், படிப்பில் எப்பொழுதும் முதலாவதா வருவீங்களாம். இங்கே இருந்தால் எங்களுக்கு விளையாட்டெல்லாம் சொல்லி கொடுத்து எங்கள் கூடவெல்லாம் விளையாடுவீங்களாம். எங்களுக்கு வேண்டியதெல்லாம் பார்த்து பார்த்து வாங்கி கொடுப்பீங்களாம். அக்கா சொன்னது சரிதானே அங்கிள்? நாங்கள் கேட்காமலேயே இதெல்லாம் வாங்கி கொடுத்தீர்களே. அண்ணா ஒரு புது பேட்டு வாங்க வேண்டும் என்று ஆசைப்பட்டான். அவனுக்கு கிடைத்து விட்டதே, அதுதான் நல்ல அங்கிள் என்று சொன்னேன் என்று கண்களை உருட்டியது. அந்த குழந்தையின் பாவனையாக பேச்சில் சிரிப்பு வர வைக்க தூக்கி ஒரு சுற்று சுற்றி இறக்கி விட்டுவிட்டு, ஓடுங்கள், ஓடிப்போய் விளையாடுங்கள் அங்கிள், உங்கள் அக்காவிடம் ஒரு முக்கியமான விஷயம் பேச வேண்டும், பேசி முடித்ததும் விளையாட வருகிறேன் என்று அவர்களை அனுப்பிவிட்டு தன் குட்டு உடைந்த வெக்கத்தில் தலை குனிந்து நின்ற நித்தியின் அருகில் சென்று, நான் வருவேனோ மாட்டேனோ என்று நிச்சயமாக தெரியாத போதும் எப்படி நித்தி இப்படியெல்லாம் உன்னால் பேச முடிந்தது என்று கவலையுடன் கேட்டான். எப்போதோ நீங்கள்தான் என் கணவர் என்று என் மனதில் பதிந்து போனதை என்னால் எப்படி மாற்ற முடியும்? நீங்கள் திரும்பி வந்திருக்காவிட்டாலும் நான் தனிமையில்தான் என் வாழ்க்கையை கழித்திருப்பேன் என்று வாய் வரை வந்த வார்த்தைகளை விழுங்கி கொண்டு, எங்கள் சமுதாயத்தில் குழந்தை வயிற்றில் வந்ததுமே அப்பா யார் என்ற கேள்வியை தான் எல்லோரும் கேட்பார்கள்.
குழந்தைகளும் இதே சமூகத்தில் வாழ்பவர்கள்தானே? பாப்பாவின் அப்பா எங்கே? நீங்கள் ஏன் இங்கே வந்திருக்கிறீர்கள் என்று 100 கேள்வி கேட்டார்கள். அப்பொழுது உங்களை பற்றி சொன்னேன். குழந்தை பிறந்த பிறகு இங்கே அவ்வப்போது இப்படி இவர்கள் சந்திக்க நேர்ந்தாலும் ஏதாவது சொல்லி சமாளித்து கொள்ளலாம் என்ற நம்பிக்கையில் சொன்னேன். சரி, அதை விடுங்கள். உங்களுக்கு எப்படி இப்படி குழந்தைகளுக்கு இதெல்லாம் வாங்கி தர தோன்றியது? நீ அவர்கள் படிப்புக்கு உதவி செய்யும்போது நான் இந்த சின்ன உதவி செய்யக்கூடாதா என்று சிரிப்போடு கேட்டான். இந்த குழந்தைகளின் பெற்றோர் இந்த தேயிலை தோட்டங்களில் வேலை செய்கிறார்கள். வருமானம் மிக குறைவு. வெளி மாவட்டங்களில் இருந்து வரும் ஆசிரியர்களும் ஒழுங்காக வகுப்புகள் எடுப்பதில்லை. எத்தனையோ திறமையான குழந்தைகள் இப்படி வீணாகிறார்களே என்று படிப்புக்கு கொஞ்சம் உதவி செய்தோம். அதிலும் உங்களுடன் பேசி செல்வி இந்த 5 வயது நல்ல கெட்டிக்காரி, பாட்டு கூட நன்றாக பாடுவாள் என்று கண்கள் விரிய குழந்தைகள் புராணம் படித்தாள். பழைய நித்தி மெல்ல மெல்ல திரும்புவதை உள்ளூர ரசித்தபடி அவள் பேசுவதை கேட்டுக்கொண்டிருந்தான் நிரஞ்சன். கொஞ்ச நேரத்தில் வருவதாக சொன்ன அங்கிள் வரவில்லையே என்று குழந்தைகள் ஓடி வந்து அவனை இழுத்துச் சென்றனர். அடுத்த நாள் காலை கொழும்பு சென்ற நிரஞ்சன் 2 பேருடன் மாலையில் வீட்டிற்குள் நுழைந்தான். அப்பொழுதுதான் சித்தியும் பெண்ணும் தோட்டத்தில் கொஞ்சம் காலார நடந்து வரலாம் என்று கிளம்பினர். கண்களில் நீர் வழிய நின்ற ராமநாதனை கண்டதும் மன எழுச்சியில் தன்னை அறியாமல் நித்தி கண்களிலும் நீர் நிறைந்தது. எத்தனை மாதங்களாகிவிட்டன சித்தப்பாவை பார்த்து, எப்படி இவ்வளவு காலமும் பிரிந்திருந்தேன் என்று ஆச்சரியமாக எண்ணியபடி சித்தப்பா அருகில் சென்றாள். கண்ணம்மா என்ற அழைப்புடன் அவள் தலையை இழுத்து நெஞ்சில் புதைத்தவர் அடக்க முடியாமல் வாய்விட்டு அழுதார். மிதுனாவையும் அருணையும் பெற்றது மட்டும்தான் இவர்களை தவிர வளர்த்ததெல்லாம் பெரியப்பா பெரியம்மா தான். தான் ஆடாவிட்டாலும் சதையாடும் என்பதற்கிணங்க 6 ஆண்டுகளாக மகளுக்கு குழந்தை பிறக்கவில்லையே என்ற ஏக்கம் அவருக்கு இருக்கத்தான் செய்தது. ஆனால் தன் கண்ணின் மணி போல தன் உயிரையே வைத்திருந்த தன் செல்ல பெண் தன் எதிர்கால வாழ்க்கையை பற்றி சிந்திக்காது இப்படி ஒரு காரியம் செய்ய துணிந்தாளே என்று மனம் வருத்தத்தில் துடித்தது. சிறு வயதிலிருந்தே குடும்ப மகிழ்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுப்பவள் இப்படி செய்ததில் என்ன ஆச்சரியம் இல்லை. ஆனால் என்னிடம் ஒரு வார்த்தை சொல்லவில்லையே என்று உள்ளத்தில் எண்ணி வந்ததையெல்லாம் வார்த்தைகளால் வெளியிட்டார். அவர் மார்பில் சாய்ந்து கண்ணீர் விட்டு தன் பிரிவு துயரை கரைத்து கொண்டு நின்ற நித்திலா அவர் கேள்வியில் தலை நிமிர்ந்து அந்த கேள்விகளை ஒதுக்கிவிட்டு, ஏன் சித்தப்பா இப்படி மெலிந்து விட்டீர்கள்? இந்த அண்ணா ஒழுங்காக சாப்பாடு போடாமல் உங்களை வேலை வாங்கினானா? இவனை நம்பி உங்களை அனுப்பிய எங்களை சொல்ல வேண்டும்.
தான் மட்டும் தொந்தியும் தொப்பையுமாக பக்கவாட்டில் ஒரு அடி அகலமாகிவிட்டான் என்று வேண்டுமென்றே அவன் கட்டான உடலை பார்த்து கிண்டல் செய்தான். அவள் தலையை வருடி தாய்மையடைந்த நிலையில் தன் பெண்ணின் அழகை பார்த்து கொண்டு நின்ற ராமநாதன் வேண்டுமென்றே, அண்ணனை சொல்கிறாயா? நீதான் தொந்தியும் தொப்பையுமாக இருக்கிறாய், ஆனால் அழகாய் இருக்கிறாய் என்று மகளை பார்த்து கண் சிமிட்டி சிரித்தார். போலி அதிர்ச்சியுடன், சித்தப்பா, நீங்கள் எப்பொழுதும் அண்ணா கட்சியில் சேர்ந்தீர்கள்? என்னி 6 மாதம் என்னை பார்க்கவில்லை, இப்படி கட்சி மாறிவிட்டீர்களே, இது நியாயமா என்றவள் அவர் அணைப்பில் இருந்து விலகிச் சென்று, யார் எப்படி மாறினாலும் என் சித்தி எப்பொழுதும் என் கட்சிதான் என்று அவரை அணைத்து கொண்டாள். அவள் இடுப்பை தானும் அணைத்து, அவ்வளவு தூரம் இருந்து வந்தவர்களை இப்படிதான் வாசலில் வைத்து பேசி கொண்டிருப்பாயா என்று மகளை செல்லமாக கடிந்தவர் கணவரிடம் திரும்பி, போய் குளித்து உடை மாற்றி வாருங்கள், சாப்பிடலாம் என்று உள்ளே அனுப்ப முயன்றார். இல்லையம்மா, நான் கொஞ்ச நேரம் என் பொண்ணுடன் பேசி கொண்டு இருந்துவிட்டு அப்புறம் போகிறேன் என்றவர் நித்தியின் கைப்பற்றி சோஃபா இருக்கும் இடத்திற்கு செல்ல முயன்றார். இன்னும் செல்ல கோபம் காட்டி கையை அவர் பிடியில் இருந்து உதறிய நித்திலா, உங்கள் செல்ல பெண்ணா, அது யார் சித்தப்பா என்று சுற்றும் முற்றும் பார்த்து கண்களை உருட்டினாள். மகளின் பாவனையை ரசித்து கொண்டே அவளின் கைப்பற்றி அழைத்துச் சென்று சோஃபாவில் அமர்ந்து மகளையும் அருக அமர்த்தி அவள் தலையை தன் தோளில் சாய்த்து வருடி கொடுத்தபடி பேசிக் கொண்டிருந்தார். இருவரது பாச பிணைப்பை குழப்ப விரும்பாது மூவரும் அந்த இடத்தை விட்டு நகர்ந்தனர். சித்தப்பா, இப்பொழுது என் மேல் வருத்தம் எதுவும் இருக்கிறதா? நீரு போன பின் என் வாழ்க்கை என்ன ஆகுமோ என்ற குழப்பம் சித்தப்பா. என் வாழ்க்கைதான் இப்படி ஆகிவிட்டதே, அக்கா வாழ்க்கையாவது சீராகட்டும் என்றுதான் இப்படி ஒரு முடிவு எடுத்தேன் சித்தப்பா. இப்பொழுது நிருவும் மனம் திருந்தி விட்டார். இனி நம் வாழ்வில் மகிழ்ச்சி தர எதுவும் இல்லை. காரண காரியம் எதையும் ஆராயாமல் உங்கள் பேர பிள்ளைகளை வரவை ஆசையுடன் எதிர்கொள்வோம் என்று சிறிய தந்தை மனதை தேற்றினாள். அடுத்த 2 நாட்களுக்கு பின் நால்வரும் கிளம்பி கவிதாவின் வைத்தியசாலையில் நித்தியை அனுமதித்தனர். கவிதா குடித்த தேதிக்கு முதல் நாளே நித்திலாவுக்கு வலி எடுத்தது. அங்கே போனதிலிருந்தே எப்பொழுது அவளுடனேயே இருந்த நிரஞ்சன் அவள் பிள்ளை வலியில் கண்கள் கலங்க பற்கள் உதடுகளில் பதித்து வலியை பொறுத்து கொள்வதை பார்த்து அவன் கண்களும் கலங்கின. அன்றுதான் வீட்டுக்கு போய் வருகிறேன் என்று சரஸ்வதி அருணுடன் வீடு சென்று இருந்தார். அவருக்கு போன் பண்ணி நித்திக்கு வலி எடுத்ததை சொல்லிவிட்டு கவிதாவின் அறைக்கு சென்று அவரை கையுடன் நித்திக்கு அறையின் அழைத்து வந்தான். கவிதா அவளை பரிசோதிக்கும் வரை வெளியே நிற்க முடியாமல் தவித்த நிரஞ்சன் கவிதா வெளியே வந்ததும் டாக்டர், நித்திக்கு குழந்தை பிறக்கும் வரை நான் அருகில் இருக்கட்டுமா? என்னால் வெளியே நின்று தவிக்க முடியாது. அவள் அருகில் நின்றால் மனதுக்கு கொஞ்சம் தைரியமாக இருக்கும். ஒரு குழந்தை என்றாலும் பரவாயில்லை டாக்டர், இரண்டு குழந்தைகள் என்று மேலே பேச முடியாமல் தவித்தான். அவன் தவிப்பை பார்த்து அவன் நித்தி மேல் வைத்த நேசத்தை புரிந்து கொண்ட கவிதா தன் தோழியின் வேண்டுகோளை புறக்கணிக்க முடியாமல் அவள் அவனை உள்ளே விட வேண்டாம் என்றதை நேரே கூற முடியாமல் தவித்த கவிதா, நிரஞ்சன், அமைதியாக இருங்கள். நித்தியின் உடல்நிலை மிகவும் நன்றாக இருக்கிறது. இன்னும் ஓரிரு மணி நேரங்களில் குழந்தையை பிறந்து விடுவார்கள். நான் முழு நேரமும் அவர்களுடன் இருப்பேன். அருணும் அவள் சித்தி சித்தப்பா வந்து விடுவார்கள். தைரியமாக இருங்கள். இப்பொழுது நித்தியை போய் பார்த்து அவளை கொஞ்சம் நடக்க அழைத்து போங்கள் என்று சொல்லி அவன் முதுகில் ஆதரவாக தட்டி ஆறுதல் படுத்தி அவனை உள்ளே அனுப்பிவிட்டு வெளியே சென்றார். வலியில் துடித்து வியர்த்து களைத்து படுத்திருந்த நித்தியை எழுப்பி நடக்கவிட மனசில்லாமல் அவள் அருகில் அமர்ந்து நெற்றியை பூத்த வேர்வையை துளிகளை அருகிலிருந்த துண்டால் ஒற்றி எடுத்துவிட்டு அவள் முன் நெற்றியில் பறந்து கிடந்த தலைமுடியை ஒதுக்கிவிட்டான். அவன் மெல்லிய தொடுகை மனசுக்கு எத்தனையோ ஆறுதலாக இருக்க கண்களை மூடிக்கொண்டாள் நித்திலா. நித்திமா, ரொம்ப கஷ்டமா இருக்காடா? ஒரு குழந்தை என்றாலும் பரவாயில்லை என்று மெல்ல இழுத்தவன் கை நடுங்க அவள் பெரிய வயிற்றை மெல்ல வருடினான். நிரஞ்சனுடன் இவ்வளவு நெருங்கி பழகி அறியாத நித்திலா அவன் தொடுகையில் உள்ளம் தவிக்க அவன் கண்கள் நீரில் பளபளத்ததை பார்த்து அவன் மறு கையை பற்றி மெல்ல அழுத்தினாள். நித்திமா, நான் உன் மனம் நோக வைத்தது போதாதென்று இவர்கள் இருவரும் உன்னை உடல் நோக வைக்கிறார்களே என்றவன் கண்ணில் நிறைந்த நீரை தட்டி விழுத்து உள்ளே அடக்க முயன்றபடி, கவிதா கொஞ்சம் நடக்க சொன்னாரே, எழுந்து கொள், கொஞ்சம் நடந்துவிட்டு வரலாம். குழந்தை பிறக்க இன்னும் 2 அல்லது 3 மணி நேரம் ஆகுமாம். மலேசியாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிவிட்டேன். பெரிய மாமா, அத்தை, மீரா, மிதுனா எல்லாவரையும் அழைத்து கொண்டு உடனே கிளம்புவதாக சொன்னார். நித்தியை கட்டிலில் இருந்து இறக்குவதற்கு உதவி செய்த நிரஞ்சன் அருகில் இருந்த ஜூஸை எடுத்து குடிக்க கொடுத்த பின் கதை பேசியபடி அவளை வெளியே நடக்க வைத்தான். அவன் பேசுவதை கேட்டபடி சிறிது தூரம் நடந்து கொண்டிருந்த நித்திலா, ஆனால் ஒன்று நித்திமா, நான் உன்னை விட்டு விலகி போகாமல் இருந்திருந்தால் நீ இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்க மாட்டாய். அப்படி பெரியவர்கள் ஆசைப்படி நாம் இருவரும் திருமணம் செய்திருந்தாலும் மீரா மாதிரி நம் குழந்தையை மிதுனாவுக்கு கொடுக்க மறுத்திருப்போம். நான் உனக்கு எத்தனையோ தீமைகள் செய்திருந்தாலும் இந்த வகையில் உங்கள் எல்லோருக்கும் நன்மையே செய்திருக்கிறேன் என்று சிரிப்போடு சொன்னான். சீராக நடந்து கொண்டிருந்த நித்திலா பிரேக் அடித்தது போல நின்றாள்.
என் நிருவின் உள்ளம் இவ்வளவு உயர்ந்ததா? ஒருவனை காதலித்தவளையே கைப்பிடிக்க தயங்கும் ஆண்கள் மத்தியில் இப்படி குழந்தை பெற்றதை ஒரு பொருட்டாக எண்ணாமல் அதையே பெருந்தன்மையாக எடுத்துக்கொண்டு இந்த நிருவையா நான் மோகத்தில் திருமணம் செய்ய கேட்டதாக சொல்லி மறுத்தேன். தன் என்னுள் அவன் உயர்ந்த குணத்தை எண்ணி வியந்தாள். தன் பேச்சுக்கு பதில் சொல்லாமல் சட்டென்று நின்று விட்ட நித்தியிடம் திரும்பி வந்தவன், என்னடா திரும்பவும் வலி ஆரம்பித்து விட்டதா என்று கேட்டான். அவன் கண்களை ஒரு தடவை நேராக நோக்கிவிட்டு மறுப்பான தலையசைப்புடன் தொடர்ந்து நடக்க ஆரம்பித்தாள். அவளின் பார்வைக்கு அர்த்தம் புரியாவிட்டாலும் தானும் அவளை பின்தொடர்ந்தான் நிரஞ்சன். அடுத்த 2 மணி நேரத்தில் நித்திக்கு வலி அதிகமானவுடன் லேபர் ரூமுக்கு கொண்டு சென்ற அரை மணி நேரத்தில் அழகிய பெண் குழந்தையை கையில் ஏந்தி வந்து வாசலில் குமிழி நின்ற குடும்பத்தினரை மகிழ்ச்சி கடலில் நீந்த வைத்தார் கவிதா. மேலும் 1 மணி நேரம் நித்தியை வலியில் துடிக்க வைத்துவிட்டு மிதுனாவின் செல்ல மகன் இந்த பூமியை எட்டி பார்த்தான். கண்கள் கலங்க உடல் சிலர்க்க குழந்தையை கையில் வாங்கிய குருபரன் எல்லோரையும் நிமிர்ந்து பார்த்து கண்களால் நன்றி தெரிவித்தான். நித்தியை சுத்தம் செய்து வார்டில் அனுமதித்த 3 மணி நேரத்தில் எதுவும் புரியாமல் ஹாஸ்பிட்டல் வந்த மிதுனா 2 குழந்தைகளுடன் சோர்வுடன் படுத்திருந்த தங்கையை பார்த்ததும் டாக்டர் கவிதா பரிசோதனை குழந்தை என்று 10 மாதங்களுக்கு முன் நடந்தது மனதில் ஓட, நித்துமா என்று தங்கையை அழைத்து மேலே எதுவும் பேச முடியாமல் அவள் கைகளில் முகம் புதைத்து குலுங்கி அழுதாள். எப்பொழுதும் போல அதே கணீர் குரலில், ஏய் அக்கா, இப்பொழுது என்ன அழுகை? உன் கனவை நனவாக்கி கொடுத்திருக்கிறேன். போய் உன் பிள்ளைகளை பார்ப்பதை விட்டுவிட்டு ஏன் இப்படி கண்ணீர் வடிகிறாய்? பார், உன்னால் எல்லோரும் அழ ஆரம்பித்து விட்டார்கள். உங்கள் கண்ணீர் மழையில் இந்த ஹாஸ்பிட்டல் மிதக்க ஆரம்பித்தால் கவிதாவுக்கு என்ன பதில் சொல்வது என்று வேடிக்கையாக பேசி அழுதவர்களை சிரிக்க வைத்து சூழ்நிலையை இதமாக்கினாள். கண்ணில் நீருடன் நின்ற அபிராமியை அருகில் அழைத்து, உங்களிடம் மறைத்து விட்டோம் என்று கோவமா அம்மா என்று கேட்டாள். மகள் கன்னத்தை பாசத்துடன் வருடி, எனக்கு ஆரம்பத்திலேயே அப்பாவும் சித்தியும் எல்லாம் சொல்லிவிட்டார்களடா. என் பெண்ணை நினைத்து பெருமையாக இருந்ததே தவிர கோபம் எதற்கடா? எல்லாரையும் எப்பொழுதும் சிரிக்க வைப்பாய். ஆனால் இது யாராலும் நினைத்து பார்க்கக்கூடிய முடியாதுடா. ஆனால் நீ செய்து விட்டாய் என்று சொல்லி அவளை அணைத்து நெற்றியில் முத்தமிட்டார். குழந்தைகளை விழுங்கி விடுவதைப் போல கண் கொட்டாமல் பார்த்து கொண்டு நின்ற தமக்கையை பார்த்த நித்திலா சித்தி, குழந்தைகளை எடுத்து அக்கா கையில் ஒன்றும் அத்தான் கையில் ஒன்றும் கொடுங்கள். இனி குழந்தைகள் அழுதாலும் சிரித்தாலும் அவர்கள் பாடு, என்னை ஆள விடுங்கள் என்று சிரிப்போடு சொன்னாள். தன் வயிற்றில் இவ்வளவு காலமும் சுமந்து பத்தியமிருந்து உடல் நோக பெற்று இலகுவாக அவர்கள் கையில் கொடுக்கச் சொல்லும் நித்தியின் உயர்ந்த உள்ளத்தையும் அவள் குடும்பத்தின் மேல் வைத்த அளப்பரிய பாசத்தையும் உணர்ந்து அங்கே இருந்த எல்லோரும் கண்களில் நீர் பெருக அவளை பெருமையுடன் பார்த்து கொண்டு நின்றனர். மிதுனா வாடகை தாய் மூலம் குழந்தை பெற்றுக்கொள்ள அறவே மறுத்த காரணம் அந்த தாயின் குணம் குழந்தைக்கு வந்துவிடுமோ என்ற பயத்தினால்தான். ஆனால் இவ்வளவு உயர்ந்த மனசுடைய நித்தியின் குழந்தைகளை நினைத்து பார்க்கவே சந்தோஷத்தில் நெஞ்சம் வெம்பியது. எப்பொழுதும் குடும்பம் குடும்பம் என்று உயிரை விடுவாள். இப்படி தன் வயிற்றில் இரண்டு உயிரை உருவாக்கி கொடுப்பாள் என்று கனவிலும் எதிர்பாராதது. நடப்பது கனவா நனவா என்பதை உணர்ந்து கொள்ள முடியாமல் தவித்த மிதுனா அம்மா கையில் கொடுத்த குழந்தையை மார்புடன் அணைத்து கணவரை பெருமையுடன் பார்த்துவிட்டு தங்கையின் கண்களை சந்தித்ததும் உள்ளம் உருகி மானசீகமாக நன்றி தெரிவித்தாள். ஒரு வருடம் ஓடிப்போனதே தெரியாமல் விரைந்து மறைந்தது. முதல் 6 மாதங்கள் தாய் வீட்டில் குழந்தைகளுடன் இருந்த மிதுனா பெரியப்பா பெரியம்மாவின் குருவின் அம்மா அப்பாவுக்கும் குழந்தைகளை கொஞ்சம் ஆசை இருக்கும்டா, கொஞ்ச காலம் அவர்களுடன் போய் இருடா என்ற வேண்டுகோளை தட்ட முடியாமல் போனாள். அங்கே இருப்பதாகத்தான் பேச்சு. ஆனால் வாரத்தின் 3 நாள் மிதுனா குழந்தைகளுடன் இங்கே ஓடி வந்து விடுவாள். எதிர்பாராமல் கிடைத்த சொர்க்கம் இரண்டையும் கண்ணை விட்டு அகலாமல் அடைக்காத்தாள். தான் சேகரித்து வைத்ததை எல்லாம் பெருமிதத்துடன் குழந்தைகள் முன் கடை பரப்புவாள். 24 மணி நேரமும் குழந்தைகளே உலகம் என்று ஆகிப்போனாள். அன்று அக்கா அத்தான் கையில் குழந்தைகளை ஒப்படைத்ததுடன் கடமை முடிந்தது என்பதைப் போல அம்மா சித்தியின் கவனிப்பில் 2 மாதங்கள் ஓய்வாக இருந்தவள் 3வது மாதம் மாமா அத்தையுடன் பேசி ஹோட்டல் பொறுப்பை மறுபடியும் ஏற்றுக்கொண்டு கொழும்பு திருகோணமலை என்று மாறி மாறி சென்று கொண்டிருந்தாள். சொன்ன மாதிரி மலேசியாவில் ஆரம்பித்த தொழிலை பொறுப்பானவர் கையில் ஒப்படைத்துவிட்டு அருணும் ஊரோடு வந்து சேர்ந்தான். அத்தை மாமாவுடன் நீர்கொழும்பில் 10 நாள், கொழும்பில் குடும்பத்துடன் 20 நாள் என்று அவர்களுடன் சந்தோஷமாக இருந்து குடும்பத்தினரையும் சந்தோஷப்படுத்தினர். அடி சத்தத்தின் திரும்பி பார்த்த நித்தியும் அப்பொழுதுதான் நிரஞ்சனை பார்த்தாள். அவனிடம் ஒரு சிறு புன்னகை சிந்திவிட்டு குழந்தையை தூக்கி கொண்டு உள்ளே சென்றாள். இதுதான் நிரஞ்சனுக்கு புரியவே இல்லை. எல்லோரும் சந்தோஷ வானில் சிறகடித்து பறந்தனர். ஆனால் அவன் நித்தியின் புரியாத போக்கு அவனை மிகவும் வாட்டியது. அவன் ஒரு காலத்தில் பிழை செய்தான் தான். ஆனால் அதை எப்போதோ உணர்ந்து தன் மாற்றத்தை எல்லோருக்கும் தெளிவாக உணர்த்திய பின் நித்திலாவின் ஒதுக்கமும் அதை புரிந்து கொள்ளாதவர்கள் போல மற்றோர் எல்லோரும் நடந்து கொள்வதும் முதல் 2 மாதங்கள் அவள் நன்றாக ஓய்வெடுக்கட்டும் என்று அவள் வீட்டுக்கு அடிக்கடி வந்தாலும் அவளுடன் தனியே இருக்க முயற்சிக்கவில்லை. அதன் பின் 4 மாதங்கள் அப்பா பிசினஸ் விஷயமாக வெளிநாடு அனுப்பி வைக்க தட்ட முடியாமல் போனான். அங்கே இருந்து போனில் பேசும்போது தனிப்பட்ட பேச்சுக்கள் ஏதாவது வந்தால் மௌனமாகிவிடும் நிதி சாதாரணமாக என்றால் சிரிப்போடு பேசினாள். அவன் திரும்பி வந்த பின் திருகோணமலைக்கு கொழும்புக்கும் மாறி மாறி அலைந்தாள். அவன் அங்கே போனால் அவள் கொழும்புக்கு ஓடி வருவாள். அவன் அவசரமாக திரும்பி கொழும்பு வந்தால் அவள் இப்பொழுதுதான் கிளம்பி போனாள் என்று குடும்பத்தினர் தகவல் தருவார்கள். இந்த கண்ணாமூச்சி ஆட்டம் புரியாமல் மண்டை குழம்பியது. சொன்ன மாதிரியே அப்பாவை ஓய்வெடுக்க சொல்லிவிட்டு இரண்டு ஹோட்டலையும் அவனே பார்த்து கொண்டான். வேலையும் ஆளை இழுத்தது. யாரிடமாவது இதை பற்றி பேசுவோமா என்றால் அவன் கஷ்டத்தை யாரும் புரிந்து கொண்ட மாதிரியே தெரியவில்லை. அம்மாவுக்கு மகன் கிடைத்ததும் மனசு நிறைந்து விட்டது போலும். அவரும் எதையும் கவனியாதவர் போல பேரனை கொஞ்சுவதும் மகனுக்கு நேர நேரத்துக்கு உணவிட்டு கவனிப்பதும் என்று தன் பாட்டில் இருந்தார். அருண் பேசுவதற்கெல்லாம் சும்மா தலையாட்டி கொண்டு எங்கோ நச்சரித்து கொண்டிருந்த நிரஞ்சனை பார்த்த சரஸ்வதி நித்தியை தேடிச் சென்றார். அபர்ணாவை தூங்க வைத்துவிட்டு அருகில் இருந்தவளின் தோளை தட்டி மெதுவாக வெளியே அழைத்து வந்தார். குழந்தையை அடிக்கடி வந்து பார்த்து கொள்ளலாம். நிரஞ்சன் வந்திருக்கிறான். அந்த பாலூன்களை எடுத்துட்டு வா, எல்லோரும் சேர்ந்து ஊதி கட்டுவோம் என்று அவளை அனுப்பி வைத்தார்.